உங்களை நினைத்திருக்கிறார். எதுக்கு நினைச்சிருக்காருன்னா, நீங்க ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்திருக்கிறீங்க, ஏதோ ஒரு நன்மை கிடைக்கணும்னு எதிர்பார்த்து இருக்கிறீங்க. ஒரு நாள் அதை எதிர்பார்த்து எதிர்பார்த்து நீங்க சோர்ந்து போன நிலையில இருக்கிறீங்க. கர்த்தர் சொல்றாரு, நீங்க எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்கும்படி அவர் அந்த 4வது மாசத்துல அதை நினைச்சிட்டார். கையை தட்டி சொல்லுங்க, அதை நினைச்சிட்டார், அதை அவர் நினைத்துட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா. உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை தவிர விருப்பம் இல்லை, உம்மை விட்டா கதியும் இல்லை, நீங்க இல்லைன்னா நானும் இல்லை. சொல்லமா, உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை தவிர விருப்பம் இல்லை, உம்மை விட்டா கதியும் இல்லை, நீங்க இல்லைன்னா நானும் இல்லை, நீங்க இல்லைன்னா நானும் இல்லை. நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை, இல்லை. அதை நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்லை. ஓ, நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை, இல்லை. அதை நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்லை. உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை தவிர விருப்பம் இல்லை, உம்மை விட்டா கதியும் இல்லை, நீங்க இல்லை நானும் இல்லை. உம்மை போல தெய்வம் எல்லாம் சொல்லாம எல்லாரும், உம்மை விட்டா கதியும் இல்லை, நீங்க இல்லை நானும் இல்லை. நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை. கையை தட்டி சொல்லாமா, நினைக்கும் போது உயிரோ எனக்கு இல்லை. ஆமென். நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை, இல்லை. அத நினைக்கும் போது உயிரோ எனக்கு இல்லை. என்னாலே உமக்கு ஒரு நன்மையும் இல்லையே, ஆனாலும் என்னை எடுத்து பயன்படுத்தினீரே. என்னாலே உமக்கு ஒரு நன்மையும் இல்லையே, ஆனாலும் என்னை எடுத்து பயன்படுத்தினீரே. உங்க நினைவில் வைத்தீரே, உயிருள்ளவரை மறவே. உங்க நினைவில் வைத்தீரே, உயிருள்ளவரை மறவே. என்னை நடக்க வைத்தீரே, கைப்பிடிச்சு கொண்டீரே. என்னை நடக்க வைத்தீரே, கைப்பிடிச்சு கொண்டீரே. என்னை உயர்த்தி என்னை அழகு பார்த்தீரே, என்னை உயர்த்தி வைத்தீரே, என்னை அழகு பார்த்தீரே. நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை, இல்ல. அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்லை. ஆமென். நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை, இல்ல. நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்லை. உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை தவிர விருப்பம் இல்லை, உம்மை விட்டா கதியும் இல்லை. நீங்க இல்லைன்னா நானும் இல்லை, நீங்க இல்லைன்னா நானும் இல்லை, நீங்க இல்லைன்னா நானும் இல்லை. கையை தட்டி, ஆண்டவரே நீங்க இல்லைன்னா நாங்க இல்லவே இல்லப்பா. இதுவரையில் எங்களை தாங்கி ஏந்தி சுமந்து பாதுகாத்தது தேவ கிருபையே. கையை தட்டி, தேவ கிருபையே, தேவ கிருபையே, உம்முடைய கிருபையே, உங்க நினைவில் வைத்தீரே. 1000 கோடி மக்கள் இருக்கிறாங்க இந்த உலகத்தில். 1000 கோடி மக்கள் இருக்கிறாங்க. நம்மை விட உன்னை விட திறமை வாய்ந்தவர்கள், அழகு படைத்தவர்கள், அந்தஸ்து உள்ளவர்கள், ஞானம் உள்ளவர்கள் இருக்கும்போது உன்னை என்னையும் கர்த்தர் நினைச்சு, ஹல்லேலூயா, அவர் நம்மை கொண்டு வந்து ஒரு சமூகத்தில் சேர்த்திருக்கிறாரே. எங்களை உங்க நினைவுல வச்சிருக்கிறீங்களே, நன்றி அப்பா. ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, அவரை போல ஒரு தெய்வம் இந்த பூமியில ஒருவரும் இல்லை. அல்லேலூயா சொல்லலாமா? அவர் நம்மை நினைக்கிற தெய்வம். அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. கர்த்தர் நம்மை நினைத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தெய்வம். தேவ பிள்ளைகளே, நம்ம வாக்குத்தத்தத்தின் சம்பந்தமாக ஒரு முக்கியமான நபர் இன்னைக்கு நம்ம ஆவியானவர் மூலியமாக சந்திக்க இருக்கிறோம். அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. அவங்க வாழ்க்கையை நம்ம தியானிக்க இருக்கிறோம். அல்லேலூயா சொல்லலாமா? நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் எல்லாரும் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ளும்படி அந்த பெண்ணை குறித்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அல்லேலூயா சொல்லலாமா? சொல்லுங்க, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா சொல்லலாமா? சொல்லுங்க, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அவர் யாரை முதலாவது நினைக்கிறாரு? எப்படிப்பட்ட மனிதர்களை கர்த்தர் நினைக்கிறாரு? இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் எப்படி நினைக்கிறார்கள், நம் ஆண்டவர் எப்படி நினைக்கிறார் சொல்லி சில வித்தியாசமா நம்ம ஆவியானவர் கூட பேச இருக்கிறார். உலகத்தில் உள்ள மனிதர்கள்லாம் யார் அதிகமா நினைப்பாங்க? ஒண்ணு பணக்காரன் நினைப்பாங்க, ஒண்ணு திறமையானவங்களை, உதவி செய்யறவங்களை அவங்க நினைப்பாங்க. அல்லேலூயா சொல்லாமா? சத்தமா சொல்லாமா?
ஆனா நாம ஆண்டவருடைய எண்ணங்கள், அவருடைய நினைவுகள் வித்தியாசமானது. அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. இந்த சமுதாயத்துல யாரெல்லாம் புறக்கணிக்கப்படுகிறார்களோ, யாரெல்லாம் அற்பமாக எண்ணப்படுகிறார்களோ, அவர்களை நம் ஆண்டவர் நினைக்கிறேன் என்று கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா சொல்லாமா? பாருங்க, அவரை போல தெய்வம் இல்ல இல்ல. இப்படி யாருங்க இருப்பாங்க? அல்லேலூயா சொல்லாமா? யாரெல்லாம் உடைக்கப்படுகிறார்கள், யாரெல்லாம் புறக்கணிக்கப்படுகிறார்கள், யாரெல்லாம் கைவிடப்படுகிறார்கள், யாரெல்லாம் ஒதுக்கப்படுகிறார்கள், யாரெல்லாம் எனக்கு யாருமே இல்லைன்னு நினைத்து அழுகிறார்கள், அப்படிப்பட்ட மனிதர்களை கர்த்தர் நினைக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. இதுவரையில நம்ம பார்க்காத ஒரு பெண்ணுடைய சரித்திரத்தை நம்ம டீப்பா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம ஆண்டுடைய குணங்களை குறித்து, நம்ம ஆண்டவர் எண்ணங்கள் எப்படி, அவர் நினைவுகள் எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். யாரை பார்க்க போறோம்னா, யாக்கோபுடைய மனைவி லேயாளை நம்ம பார்க்க போகிறோம். அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க. யாக்கோபு யாரெல்லாம் தெரியும்? யாக்கோபு யாரெல்லாம் தெரியும்? எல்லாருக்கும் கண்டிப்பா தெரியும். யாக்கோபை போட்டு தாழி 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 தாச்சிக்கிறீங்க. அல்லேலூயா சொல்லாமா? அதனால யாக்கோபுடைய மனைவியை நம்ம பார்க்க போகிறோம். அந்த மனைவியை லேயாளை கர்த்தர் நினைத்தார். அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. அந்த லேயாள் எப்படிப்பட்டவர்கள்? ஏன் ஆண்டவர் அவளை நினைத்தார்? ஏன் லேயாளை கர்த்தர் ஆசீர்வதித்தார்? அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. லாபான் என்ற ஒரு மனிதனுக்கு 2 பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஒருத்தி பேர் லேயா, இன்னொருத்தி பேரு ராகேல். அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. அக்காவுடைய பேர் தான் ராகேல். சார் லேயா. அக்கா பேரு லேயா, தங்கச்சி பேரு ராகேல். லாபானுக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறது. இந்த யாக்கோபு என்ன பண்றாருன்னா, அண்ணனை ஏமாத்தி அப்பாவோட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு போறாருல, நம்மளாம் பாட்டெல்லாம் போடுமே, அந்த மாதிரி ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு அம்மா சொல்றாங்க, நீ என்னுடைய சகோதரன் அண்ணன் வீட்டுக்கு என்ன பண்ற, நீ போய் தங்கிடுற, அவர் உன்னை ஆதரிப்பாரு அப்படின்னு சொல்றதுனால இந்த யாக்கோபு என்ன பண்றாரு, அண்ணனை ஏமாத்திக்கின்னு ஓடோடி ஒளிந்து கொள்ளும்படி லாபான் இடத்துக்கு அவர் போகிறார். அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா சொல்லாமா? சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த இடத்துக்கு அவர் வீட்டுல, மாமா வீட்டுல என்ன பண்றாரு, போய் மாமா வீட்டுல போய் சேர்றாரு. அங்க 2 பெண் பிள்ளைகளை பாக்குறாரு. மாமாக்கு 2 பசங்க இருக்கிறாங்க. அந்த 2 பசங்களை அவர் பார்த்து தங்கச்சி மேல என்ன பண்றாரு, அவரு ஆசைப்படுறாரு. ஏன்னா தங்கச்சி ரொம்ப அழகானவர், தங்கச்சி ரொம்ப அழகானவர். அல்லேலூயா சொல்லாமா? நல்லா கவனிங்க, நான் கதை மாதிரி சொல்றேன், நல்லா கவனிங்க. அல்லேலூயா சொல்லுங்க சத்தமா. அல்லேலூயா சொல்லுங்கம்மா. அல்லேலூயா.
அதாவது அக்கா இருக்கும்போது தங்கச்சி கல்யாணம் பண்ணவே கூடாது, அந்த நாட்டின் வழக்கம். அல்லேலூயா சொல்லவா? ஆனா யாக்கோபு என்ன பண்றாருன்னா, தங்கச்சியை விரும்பி அந்த தங்கச்சியை நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி, இந்த ராகேலை நான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவங்க மாமாட்ட சொல்லி, நான் 7 வருஷம் உங்களால நல்லா வேலை செஞ்சு இந்த பெண்ணை நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, அவரு வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா சொல்லாமா? சத்தமா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் இந்த யாக்கோபு அக்கா இருக்கும்போது தங்கச்சி வந்து கட்டிக்கிறேன்னு சொல்றான்? அது ஒரு காரணம் இருக்குல்ல. அல்லேலூயா சொல்லாமா? அது ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அது என்ன காரணம்னு சொன்னா, நம்ம எல்லாம் எடுத்து வாசிப்போம். ஆதியாகமம் 29வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்க சீக்கிரம்.
லேயாளுடைய கண்கள் கூச்ச பார்வையாய் இருந்தது.
லேயாளுடைய கண்கள் கூச்ச பார்வையா இருந்தது, ராகேலோ ரூபவதியாய்
ராகேலோ ரூபவதியாய் பார்வைக்கு அழகுள்ளவளுமாய் இருந்தாள்.
பார்வைக்கு அழகு உள்ளவளாய் இருந்தார். அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. அப்ப இந்த உலக மனிதர்கள் பார்க்கிற விதமாக யாக்கோபு என்ன பண்றாரு, பார்க்கிறாரு. ஏன் அக்காவை வெறுக்கிறாருன்னா, அக்காவுக்கு ஒரு பெரிய குறைவு இருக்குது. என்ன குறைவுனா, அவங்க ஒரு மாலை கண்ணுன்னா ஒரு 6 மணிக்கு மேல கண்ணு தெரியல, அது வேற நோய். ஆனா பகல்லே அவளுக்கு என்ன பண்ணாது, சரியா கண் பார்வை தெரியாது. அல்லேலூயா சொல்லாமா? பாதி பார்வை தான் என்ன பண்ணும் தெரியும். அல்லேலூயா சொல்லாமா? அந்த குறைவு இருக்கிறதுனால இவன் அக்கா வேணான்னு சொல்லிட்டான், தங்கச்சி என்ன பண்றான், கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டான். அல்லேலூயா சொல்லாமா? சத்தமா சொல்லுங்க. அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. இங்க வாசங்க, அடுத்த வாசனம் வாசிங்க, அடுத்த வாசனம் வாசிங்க.
யாக்கோபு ராகேல் பேரில் பிரியப்பட்டு, உம்முடைய இளைய குமாரத்தியாகிய ராகேலுக்காக உம்மிடத்தில் 7 வருஷம் வேலை செய்கிறேன் என்றான்.
ம் ம் ஆ ஆ ஆ
அதற்கு லாபான், நான் அவளை அந்நிய புருஷனுக்கு கொடுக்கிறதை பார்க்கிலும் அவளை உனக்கு கொடுக்கிறது உத்தமம், என்னிடத்தில் தரித்திரு என்றான்.
ஆ ஆ ஆ
அந்தபடியே யாக்கோபு ராகேலுக்காக 7 வருஷம் வேலை செய்தான்.
ம் ஆ
அவள் பேரில் இருந்த பிரியத்தினாலே அந்த வருஷங்கள் அவனுக்கு கொஞ்ச நாளாக தோன்றினது.
ஆ. அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா சொல்லாமா? நீங்க நல்லா கவனிங்க. அந்த தங்கச்சி மேல பிரியப்பட்டு 7 வருஷம் வேலை செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஒத்து நம்மள நிச்சயதார்த்தம் பண்ணிப்பா, நிச்சயதார்த்தமே ஆயிடுச்சு. அல்லேலூயா சொல்லாமா? நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. ரொம்ப பைபிளை வந்து ரொம்ப பார்க்காதீங்க, ரொம்ப நாளா பார்க்காதீங்க. இப்பதான் எடுத்து பிரிச்சு பார்த்துக்கிறீங்க. சத்தியத்தை கேளுங்க, வசனத்தை சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போய் நல்லா பிரிச்சு பாருங்க. அல்லேலூயா சொல்லாமா? சத்தமா சொல்லுங்க. அல்லேலூயா. அந்த பிள்ளைகளை நல்லா கவனிங்க. இந்த லேயாள் வந்து கூச்ச பார்வை ஆனதுனால இந்த சமுதாயம் என்ன பண்ணுது, அவளை ஒதுக்கி வச்சிச்சு. அல்லேலூயா சொல்லாமா? சமுதாயம் ஒதுக்கி வைக்க, சமுதாயம் ஒதுக்கி வச்சுட்டோம். ஆனா முறை பையனை என்ன பண்றான், இவனா அவளை விரும்பல. இவனை என்ன எதிர்பார்த்தான்னா அழகா தான் பண்ணான் எதிர்பார்த்தான். இந்த உலகமே, இந்த உலகத்துல இருக்க எல்லா ஆண்களுமே யாருக்கும் வந்து மனசா பாக்குறேன் என்ன ஐயா நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்றாரு, ஐயா ஒரு நைட்டு ஃபுல்லாக போன உட்காந்து அவங்கள கேட்டு பாருங்க, நாங்களே வந்து வீடு வச்சு டைம் ஆயிடுச்சுன்னு உட்காந்துக்கிறோம். 9:30 மணிக்கு ஐயா உங்க ஐயா பார்த்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் உட்காந்து, எங்க தம்பி ஃபாரின்ல வேலை செய்யறான், அதனால அவருக்கு ஐயா மூலியமா தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், கிறிஸ்டினா இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா பொண்ணு வந்து ரொம்ப கலராக இருக்கணும், பொண்ணு கலராக இருக்கணும், ரொம்ப அழகா இருக்கணும், தான் அதுக்கப்புறம் நல்லா படிச்சிருக்கணும், அப்புறம் வந்து எஸ்சி வேணாம், அவர் வேற ஜாதியா இருக்கணும், அதெல்லாம் சொல்லி லிஸ்ட் கொடுத்தாப்புல. என்னடா பண்றது, நம்ம தலையெழுத்துன்னு சொல்லிட்டு உட்காந்துங்க. எனக்கு உண்மையாக ஜாதி பார்க்கறது பிடிக்காது. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு வந்தாச்சுன்னு கேட்டு வந்துட்டான். சரி பரவாயில்ல, அது போட்டோம். இந்த உலகமே என்ன பார்க்குதுன்னா அழகுதான் பார்க்குது. அதே வந்து யாக்கோபு என்ன பண்றவங்கள அழகை பார்த்தான். அல்லேலூயா சொல்லாமா? சத்தமா சொல்லுங்க, நல்லா கவனிங்க. ஒரு ஊர்ல ஒரு அக்கா இருக்கும்போது ஒரு தங்கச்சிக்கு நிச்சயதார்த்தம் பண்ணிட்டா ஒரு 6 மாசத்துல அந்த அக்காவுடைய நிலைமை எப்படி இருக்கும் யோசித்து பாத்தீங்களா? யோசித்து பாத்தீங்களாமா? ஊர்ல ரோட்ல போறவங்க வரவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, என்னம்மா உங்க முறப்பையன் வந்தாப்புல உன்னையாம கட்டிக்கல, உன்னை விட்டு தங்கச்சி கல்யாணம் நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாப்புல உங்க அப்பா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க. கண்டிப்பா எல்லாரும் பேசியிருப்பாங்க. அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா சொல்லாமா? சரி, நிச்சயதார்த்தத்தை 6 மாசம் கிடக்கிறதே பெரிய விஷயம். ஆனா அந்த லேயாள் 7 வருஷம் வேதனைகள் மத்தியில, கேலி கிண்டல்கள் மத்தியில 7 வருஷம் மனசுக்குள்ளேயே குமுறி இருப்பான். கண்டிப்பா குமுறி இருக்க மாட்டான். அல்லேலூயா சொல்லாமா? சத்தமா சொல்லுங்க. நிச்சயதார்த்தத்துக்கு வரவங்க எல்லாம் எப்படி வருவாங்க சொல்லுங்க? எப்படி வருவாங்க? எல்லாம் வருவாங்க. வந்துட்டு நம்ம ஆளுங்க சும்மா இருக்காது. அம்மா கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, புழு பூச்சி என்ன இருக்குதா, 2 வருஷம் ஆயிடுச்சு, ஒண்ணுமா இல்ல. நம்ம குறைகளை கேட்கறதுக்கு தான் நிறைய பேர் என்ன பண்றாங்க உலகத்துல இருப்பாங்க. இல்ல சொல்லாமா? ஐயோ இப்படி கேட்டாக்க தப்பா எடுத்துப்பாங்களேன்னு சொல்லி அவங்க நினைக்கவே மாட்டாங்க. ஐயோ அம்மா உங்க வீட்டுக்காரர் ஒண்ணுமா அப்படி இருக்கிறாரா, உங்க வீட்டுக்காரர் ஒண்ணுமா ஒண்ணு அடிக்கிறாரு. புரியுதா நான் சொல்றது? நம்ம குறைகளை தான் நம்ம விசாரிப்பார்கள் உறவினர்கள். இல்ல சொல்லாமா? ஒரு வருஷம் பரவாயில்ல, 7 வருஷம் இந்த லேயாள் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை நடத்தியிருப்பான், எப்படி ஊர்ல நடந்து போயிருப்பான், எப்படி இருந்திருப்பான், நீங்களே என்ன பண்ணீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. அது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். அல்லேலூயா சொல்லாமா? சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. ஒரு பக்கம் அப்பா நினைச்சு அழுதிருப்பா. அல்லேலூயா சொல்லாமா? தகப்பன் என்ன சொல்லியிருக்கான் ஒரே வார்த்தை, இல்லடா நான் அப்படி செய்ய மாட்டேன், நம்ம ஊர் வழக்கம் அப்படி கிடையவே கிடையாது, பெரிய பொண்ணு இருக்கும்போது சின்ன பொண்ணு என்ன பண்ணுவேன் நானு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருக்கலாம், அப்பாவும் ஸ்ட்ரைக் பண்ணிருக்கலாம். அப்பாவும் அவர் அர்த்தம் என்ன பண்ணல நினைத்தார். அல்லேலூயா சொல்லாமா? ஒரே ஒரு வசனம், 36 வசனம், ஒரு லைன் மட்டும் வாசிங்க, நானே வாசிக்கிறேன். அதில் 31 வசனம், லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டார். அல்லேலூயா சொல்லாமா? பாருங்க, நம்ம ஆண்டவர் எப்படி பாருங்க, நம்ம ஆண்டுடைய மனசு பாருங்க, நம்ம ஆண்டு இருதயம் எப்படி இருக்குது பாருங்க.
தகப்பனால அற்பமா எண்ணப்பட்டான். அல்லேலூயா சொல்லலாமா? இந்த ஊர் மக்களால லேயாள் அற்பமா எண்ணப்பட்டான். அல்லேலூயா சொல்லலாமா? ஆனா கர்த்தருடைய பார்வையில அற்பமா எண்ணப்பட்ட லேயாளை என் ஆண்டவர் கண் நோக்கி பார்த்தார். கையை தட்டி ஆண்டவருக்கு நல்ல ஒரு கை தட்டி. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நல்லா கவனிங்க. அற்பமா எண்ணப்பட்டார் லேயாள். அல்லேலூயா சொல்லலாமா? அவர் அற்பமா எண்ணப்பட்டார் என்று கர்த்தரே என்ன பண்றீங்க, சாட்சி கொடுக்கிறார். இல்ல சொல்லாமா? ஒரு மனிதனால் இல்ல, நாம் அற்பமா எண்ணப்பட்டவங்கள நிறைய பேர் நம்ம பார்த்திருக்கிறோம். யாபேசு குறிச்சு ஒரு நாள் பார்த்திருக்கிறோம், ஏன் தாவீதை குறிச்சு நம்ம பார்த்திருக்கிறோம். அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. நிறைய பேர் லிஸ்ட நம்ம பார்த்துட்டோம். ஆனா லேயாள் வந்து ஒரு மனிதன் கூட, ஒரு ஆளு கூட அவளை ஒரு பொருட்டா என்னவே இல்ல, பொருட்டா என்னவே இல்லை. இல்லையா சொல்லாமா? அவன் என்ன நினைச்சிருப்பாங்க, என்ன நினைச்சு எழுதிருப்பா சொல்லுங்க? கண்டிப்பா ஆண்டவர் எழுதிருப்பான், ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட பிறவிலே இப்படிப்பட்ட ஒரு குறையோடு நான் பிறந்ததுனால தான் ஆண்டவரே இந்த உலகம் என்னை ஒதுக்கி பார்க்குது, என் தகப்பனும் ஒதுக்கி பார்க்கிறான். ஏன் தங்கச்சி நல்ல ஒரு பாசம் தான், அக்கா இருக்கும்போது நான் உன்னை கட்டிக்க மாட்டேன், நான் விருப்பம் சொல்லிருக்கலாம்ல, தங்கச்சிக்கே சுயநலம், நாம வாழ்ந்தா போறோம், எவன் எப்படி கேட்டானா நமக்கு என்ன அப்படின்ற ஒரு நிலையில எந்த உறவுமே அவளை நேசிக்காத ஒரு நிலையில லேயாள் கர்த்தரை பின்பற்றினாள். அல்லேலூயா சொல்லாமா? சத்தமா சொல்லாமா? அல்லேலூயா. எல்லாம் கண்ணை மூடுங்க, எல்லாம் கண்ணை மூடுங்க, கண்ணை மூடி ஆண்டவர் நோக்கி பார்க்கலாமா? லேயாளை நினைத்த என் ஆண்டவர். அல்லேலூயா சொல்லாமா? சகோதரா சகோதரியே, நீங்கள் உங்க வீடுகளிலே உங்கள் குடும்பங்களிலே சில மனிதர்களால அற்பமா எண்ணப்பட்டாலும் அற்பமா எண்ணப்படுகிற உங்களை என் ஆண்டவர் கண் நோக்குகிறார். இந்த மாதத்தில் உங்களை நினைக்கிறேன் கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. தனிமையில கண்டிப்பா இப்படிப்பட்ட காரியங்களை அவன் நினைச்சிருப்பான். இந்த பாட்டை பாடி இருந்தார் லூக்கா சேகரையா, கண்டிப்பா லேயாள் பாடியிருப்பா. ஆனா இந்த பாட்டை அவர் பாடியிருப்பாள் இல்லையோ, கண்டிப்பா இந்த பாடல்ல வர வரிகளை வச்சு ஆண்டவரால் அவர் ஜெபிச்சிருப்பா. அல்லேலூயா சொல்லாமா? யாருண்டு நாதா என்னை விசாரிக்க.